ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இன்னைக்கு சிரிக்கவும் சிந்திக்கவும் ஒரு குட்டி ஸ்டோரியை பார்க்கலாம். அவர் ஒரு பள்ளி ஆசிரியர். அவர் சமீபத்தில் தான் பணி ஓய்வு பெற்றிருந்தார். அவர் வந்து நல்லாசிரியர் விருது பெற்றவர். பணத்துக்காகவும் பொருளுக்காகவும் தன்னுடைய அறிவை பயன்படுத்தாமல் அனைவரும் நல்லா படிக்கணும், எல்லோரும் சிறந்து இருக்கணும்ன்ற எண்ணத்தோடு இருக்கிற ஒரு நல்லாசிரியர் அவர். அவர் வந்து இப்பதான் வந்து பணி ஓய்வு பெற்றவர். அவரும் அவரோட மனைவியும் போபால்ல இருக்கிற ஒரு அப்பார்ட்மெண்ட்ல வசிச்சு வந்தாங்க. அந்த அப்போ வந்து தசரா பண்டிகை வந்திருக்கு. அந்த தசரா பண்டிகையை முன்னிட்டு அவர்கள் வந்து அவங்களோட சொந்த ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு முடிவெடுத்தாங்களாம். ஆனா இந்த ஆசிரியருக்கோ ஒரு சின்ன சந்தேகம் வந்துடுச்சு. சொந்த ஊருக்கு போன நேரத்துல இவரோட வீட்டுல திருடன் நுழைஞ்சிட்டா என்ன பண்றது அப்படின்னு. ஆனா திருடன் வந்து திருடின்னு போற அளவுக்கு வீட்டுல எந்த ஒரு பொருளும் பணமும் இல்லை. இருந்தாலும் வீட்டுல இருக்கிற அலமாரிலாம் சேதாரம் ஆயிடும், உடைச்சு உள்ள என்ன இருக்குன்னு திருடன் பார்ப்பான் இல்லையா? அதனால சேதாரம் ஆயிடக்கூடாதுன்னு இவர் என்ன பண்ணாராம், அங்க இருக்கிற அங்க ஒரு மேஜை மேல ஒரு ஆயிரம் ரூபாய் பணமும் ஒரு கடிதமும் வச்சாராம். அந்த கடிதத்துல என்ன எழுதி வச்சிருப்பாரு அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த கடிதத்துல என்ன இருக்குன்னு இப்ப பார்க்கலாம் வாங்க. அன்புள்ள நீ யாரென்றே தெரியாத திருடனே, என் வீட்டிற்குள் நுழைய நீங்கள் எடுத்த முயற்சிக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக நான் ஒரு நடுத்தர வர்க்க மனிதன். என் ஓய்வூதியத்திலிருந்து மட்டுமே வாழ்கிறேன். எனவே இங்கு மதிப்புமிக்க பொருட்கள், பணம் என்று எதுவும் இல்லை. உங்கள் கடின உழைப்பும் விலை மதிப்பற்ற நேரமும் வீணாகிவிடும் என்று நான் வருத்தப்படுகிறேன். எனவே உங்கள் முயற்சிக்கு மரியாதை செலுத்தும் வகையில் இந்த சிறிய தொகையை ஏற்றுக்கொள்ளுங்கள். மேலும் உங்கள் தொழில் சிறக்க நான் உங்களுக்கு சிறிய குறிப்புகளை தருகிறேன் என்று எழுதியிருந்தாராம். இதுல மாஸ்டரின் அறிவுரைகள் பின்வருமாறு. எட்டாவது மாடியில் ஒரு ஊழல் மந்திரி வசிக்கிறார். ஏழாவது மாடியில் ஒரு கொள்ளை ரியல் எஸ்டேட் வியாபாரி வசிக்கிறார். ஆறாவது மாடியில் ஒரு கூட்டுறவு வங்கி தலைவர் இருக்கிறார். ஐந்தாவது மாடியில் ஒரு செல்வம் கொழிக்கும் தொழிலதிபர் இருக்கிறார். நாலாவது மாடியில் ஒரு பிரபல கைதேர்ந்த வழக்கறிஞர் இருக்கிறார். மூன்றாவது மாடியில் ஒரு ஊழல் அரசியல்வாதி இருக்கிறார். இவர்களிடம் மலையளவு தங்கமும் பணமும் உள்ளன. உங்கள் வணிக வெற்றி அவர்களை சிறிதும் தொந்தரவு செய்யாது. ஏனென்றால் அவர்கள் போலீசில் புகார் கூட செய்ய மாட்டார்கள். இப்படிக்கு ஓய்வு பெற்ற ஆசிரியர்.
என்று இந்த கடிதத்தை எழுதி வச்சிருந்தாராம். தசராவுக்கு ஊருக்கு போயிட்டு வந்து பார்த்தா மேசையில ஒரு பெரிய பை இருந்துச்சாம். அந்த பையில என்ன இருந்திருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். உள்ள பத்து லட்சம் ரொக்கம் இருந்துச்சாம் மற்றும் ஒரு கடிதமும் இருந்துதாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆசிரியர் திருடனுக்கு கடிதம் வச்சுட்டு போனாரு. ஆனா திருடன் இவருக்கு எவ்வளவு பெரிய பணமும் இன்னொரு கடிதமும் இருக்கான். திருடன் கடிதத்துல என்ன எழுதியிருப்பான்? இதே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வாங்க இப்ப திருடன் எழுதுற கடிதம் என்னன்னு பார்க்கலாம். மதிப்புக்குரிய குருஜி, உங்கள் வழிகாட்டுதலுக்கும் போதனைக்கும் மனமார்ந்த நன்றி. நான் உங்கள் ஆலோசனையை பின்பற்றினேன். என் பணி வெற்றி பெற்றது. மிக்க மகிழ்ச்சி. இந்த சிறிய தொகையை நன்றி உணர்வுடன் அடையாளமாக விட்டு செல்கிறேன். எதிர்காலத்தில் உங்கள் ஆசீர்வாதங்களையும் ஞானத்தையும் நான் தொடர்ந்து பெற வேண்டும். இப்படிக்கு உங்கள் சீடன் என்னும் திருடன். மாஸ்டர் அதை அதை படித்து சிரித்தார். ஐயோ, நான் ஓய்வு பெற்றேன் என்று நினைத்தேன். ஆனால் என் கற்பித்தல் பணி இன்னும் தொடர்கிறது போலிருக்கிறதே என்று சிரித்தார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? சிரிக்கவும் சிந்திக்கவும். நம்மளோட புத்திசாலித்தனமா இருந்தோம் அப்படின்னா நம்ம நஷ்டமடையவும் மாட்டோம். நம்மளுடைய அறிவை சரியாகவும் பயன்படுத்த வேண்டும். திருடனுக்கு நான் நல்லது சொல்றேன்னு நினைக்காதீங்க. இது இந்த ஆசிரியரோட ஒரு தெளிவான ஒரு செயல். அதை நம்ம பாராட்டி ஆகணும். மேலும் இந்த மாதிரி குட்டி கதைகளை பார்க்க விரும்புனீங்கன்னா சேனலை Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரையும் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.